ராமர் கோயில் திறப்பு நடந்துட்டு இருக்கு. ஆனால் ராமர் கோயில் திறப்பு ஒட்டி வந்து இங்கே என்ன அது பின்னாடி நடக்கிற ஒரு மத அரசியலை வந்து நம்ம வந்து கவனிக்க வேண்டியிருக்கு. அந்த ஏன்னா வந்து இன்னைக்கு இதோட ராமர் கோயிலுக்கான ஆதரவு எதிர்ப்பு அப்படின்றத மீறி அதற்கு வந்து இல்லை இந்த இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறதே வந்து இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இன்னைக்கு வந்து மாறிட்டு இருக்கிறதா நான் வந்து பார்க்குறேன். ஒரு சிக்கலான சூழல் இருக்குது. ஸோ இது வந்து எங்கே ஒரு மத சார்பின்மை அப்படின்ற ஒரு இந்தியா வந்து எதை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கு அப்படின்றது வந்து ஒரு கேள்விக்குறியாக நம்ம கேட்க வேண்டியது இருக்கு. ஆக்சுவலி
இப்போ நடிகர்கள்லாம் பல பேர் வந்துட்டு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அது போல வீடியோ வெளியிட்டிருக்காங்க ராமர் கோயில் சம்பந்தமா. இதை பத்தி
இல்லை, அது வந்து இப்போ கோயில் கூடாது என்பது வந்து நம்மளுடைய பிரச்சனை இல்லை. பராசக்தியிலே ஒரு முக்கியமான டயலாக் இருக்கு. கோயில் வந்து கூடாது என்பதல்ல, கோயில் கொடியவர்களின் கூடாரமாக மாறிடக்கூடாது அப்படின்றது தான் நம்மளுடைய கவலை. ஸோ அந்த கவலையின் அடிப்படையில் நம்ம வந்து கருத்து தெரிவிக்கிறோம்.
இப்ப எல்லா கோயிலையும் ஒளிபரப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி உங்க கருத்து என்ன?
அது தேவையில்லைன்ற அடிப்படையில் தான் அது ஏன் அவ்வளோ ப்ரெஷர் பண்ணணும்னு கிடையாது. ஏன்னா வந்து இப்போ இந்தியாவில் இப்படி ஒரு கோயில் வந்து திறக்கிறாங்க அப்படின்றத வந்து அது வந்து ஒரு கடவுள் நம்பிக்கை அதோட பார்க்கலாம். ஆனால் அது அரசியலாக்கப்படுறது தான் இங்கே ஒரு பெரிய சிக்கலாக இருக்குதா நான் வந்து பார்க்குறேன்.
ராஜஸ்தான்ல
சூப்பர் ஸ்டார் இப்ப போயிருக்காரு சார், இதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
நிச்சயமாக அவர் வந்து இப்போ அவர் போனது அப்படின்றது அவரோட விருப்பம். அண்ட் வந்து லைக் என்ன சொல்கிறது, இப்போ இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து நம்ம அவருடைய கருத்து ஆல்ரெடி வந்து ஏற்கனவே சொல்லியிருக்காரு. இப்போ இதுவே வந்து அவர் கருத்துப்படி வந்து 500 ஆண்டுகள் பிரச்சனை வந்து தீர்ந்திருக்குதா சொல்கிறாரு. ஆனால் அந்த பிரச்சனைகள் பின்னால் இருக்கிற அரசியலை வந்து நம்ம கேள்வி கேட்க வேண்டியது இருக்குது. ஆக்சுவலி
சூப்பர் ஸ்டார் பேசுறேன் அப்பனா தப்பு சொல்ல வரீங்களா?
தப்பு ரைட்டுன்றதை மீறி அதில் எனக்கு விமர்சனம் இருக்குது.
இந்த அரசு இப்ப
ராஜஸ்தான்ல இருந்து நிதி கொடுத்ததை வந்து வேணாம்னு சொல்லி மறுத்ததா ஒரு நியூஸ் வந்திருக்கு.
இல்லை, அந்த மாதிரி நியூஸ் வந்து உண்மையாக பொய்யான்னு தெரில. ஆனால் வந்து இப்போ திரௌபதி முர்மு வந்து தொடர்ந்து புறக்கணிக்கப்படுறது இருக்குதுல்ல, அது வந்து ரொம்ப மோசமானது அப்படின்றத வந்து நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அது வந்து எல்லா நிகழ்வுலுமே இருக்குது. இப்போ அது மாதிரி ராஜஸ்தான்லேருந்து தலித்துகளுக்கு கொடுக்கப்பட்ட நிதி வந்து புறக்கணிக்கப்பட்டிருக்கு. அந்த நிதியில் வந்து பிரசாதம் வழங்கக்கூடாது அப்படின்றதே வந்து மிக மோசமானது. அது வந்து உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரியல, அது சரியான செய்தியான்னு தெரியல. அப்படி அந்த செய்தி சரியானதாக உண்மையாக இருந்தால் நிச்சயமாக அது கண்டிக்கப்பட வேண்டியது.